இஸ்லாமியர்களுக்கு எருசலேம் ஏன் முக்கியமான ஒரு இடம்? Very simple. Muhammad நபி எருசலேமில் இருக்கிற அந்த டூம் ஆஃப் ராக் இருக்கக்கூடிய இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து தான் அவர் பரலோகம் போனார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்புறதுனால எருசலேம் அவர்களுக்கு முக்கியமான ஒரு இடமாக இருக்கிறது. இன்றைக்கும் கூட எருசலேம் அவர்களுக்கு மூன்றாவது புனிதத்தலமாக இருக்கிறது. சரி, இந்த எருசலேமை அவங்க எப்படி கைப்பற்றினாங்க, அந்த சமயத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கிபி 635க்கு மேலே அன்றைக்கு இருந்த பாலஸ்தீனா அப்படிங்கிற அந்த ஏரியா ஒட்டுமொத்தமான எல்லா இடத்தையும் பைசாந்திய அரசு தான் ஆட்சி செய்து கொண்டு இருந்தது. நீங்கள் வந்து பாடப்புத்தகத்தில் பைசாந்திய அரசு அப்படின்னு படிச்சிருப்பீங்க. ஆனால் நிறைய பேருக்கு இந்த வார்த்தையை சொன்னால் புரியாது. எளிதாக புரிய வைக்கணும்னு சொன்னால் கிழக்கு ரோம அரசாங்கம், ஈஸ்ட் ரோமன் எம்பையர், சரிங்களா? அன்றைக்கு வந்து மேற்கு ரோம அரசாங்கம், கிழக்கு ரோம அரசாங்கம் அப்படின்னு ரெண்டு அரசாங்கங்கள் இயங்கிக் கொண்டிருந்தன. மேற்கு இருக்கக்கூடிய ரோம அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ச்சி அடைய தொடங்கியது. கிழக்கு ரோம அரசாங்க அதிகாரம் கொஞ்சம் அதிகமான அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு வளர்ந்து கொண்டிருந்தது. இந்த மேப்பை பார்த்தீங்கன்னா இதைத்தான் பைசாந்திய அரசுன்னு நம்ம படிக்கிறோம். இந்த பைசாந்திய அரசு எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த அரசாங்கத்தை எதிர்த்து தான் இஸ்லாமியர்கள் படையெடுத்து வந்தாங்க. 637வது வருஷம் Khalid ibn al Walid, Amr ibn al As, இந்த ரெண்டு முக்கியமான தலைவர்கள், இஸ்லாமிய படை வீரர்களான அவங்க பைசாந்திய அரசுல இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் சென்று போரிட்டு கொண்டு இருக்கிறாங்க. அதுல முக்கியமான ஒரு போர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா யர்முக் போர். இந்த யர்முக் அப்படிங்கிற போர்ல தான் ரோம கிழக்கு அதிகாரமுடைய அந்த பைசாந்திய அரசு பல இடங்களிலே அது தோற்கடிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரசாங்கம் தோற்கடிக்கப்பட்டு வந்து கடைசியில 637 இவங்க எங்க வந்து நிக்கிறாங்க? எருசலேம்ல வந்து நிக்கிறாங்க. அந்த இஸ்ரேல் நாடாக அறியப்பட்டதான எருசலேமுக்கு வெளியாக சுற்றிலும் அதை முற்றுகை போட்டு நிற்கும் போது என்ன நடந்துச்சு? இஸ்லாமியர்கள் மிகவும் ஒரு நபரை மதிக்கிறாங்க. அவர் பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா உமர். அவர் கொஞ்சம் முற்போக்குத்தனமான சில நல்ல விஷயங்களை செய்ததாக இன்றைக்கும் நீங்க கேள்விப்பட்டிருக்க முடியும். இணையத்துல கூட பல ஆதாரங்களை பார்க்க முடியும். அவர் யார்? இவர் வேற யாரும் இல்லை, முற்றுகை போடப்பட்டிருக்கிறது. இவர் மதினால இருந்து என்ன பண்றாருன்னா அவர் தனியா போறார். நீங்க வந்து உள்ள போய் சண்டையெல்லாம் போட வேண்டாம். அன்னைக்கு இருந்த அந்த இஸ்லாமிய படை தளபதிகள்கிட்ட சொல்லிட்டாரு, உள்ள எல்லாம் நீங்க போய் சண்டையெல்லாம் போட வேண்டாம், வெளியவே இருங்க.
நான் அவர்களை சரணடைய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, நேரா போறாரு. அங்க உள்ள போனா அங்க யார் இருக்கிறா? எருசலேமுக்குள்ளாக அதை சுற்றி இருக்கிற எல்லா இடத்திலும் யூதர்கள் கொஞ்சம் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அன்றைக்கு இருந்த அந்த எருசலேம்ல பைசாந்திய அரசினுடைய அதிகாரியாக பிஷப்பாக முக்கியமான பொறுப்புல ஒரு கிறிஸ்தவ பிஷப் போதகர் இருக்கிறார், சோஃப்ரோனியஸ் அப்படின்னு பேரு. அவர் தான் அந்த இடத்தை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார். இந்த உமர் என்ன செய்கிறார், நேரா உள்ள போய் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இந்த சோப்ரோனியஸ் அப்படிங்கிறவர் அவரை வரவேற்று உள்ளே கொண்டு போய் அந்த இடத்தை எல்லாம் சுற்றி காண்பிக்கிறார். இருவருக்குள்ளாக ஒரு ஒப்பந்தம் போடப்படுகிறது. அப்படி உள்ள போய் பார்க்கும் பொழுது அங்கே ஏராளமான தேவாலயங்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள் இருக்கின்றன. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இவங்க இஸ்லாமியர்கள் 5 வேளை தொழுவார்கள் அல்லவா? அப்படி தொழுகக்கூடிய நேரம் வந்த உடனே உமர் என்ன செய்கிறார், நான் தொழுக வேண்டும் சொன்ன உடனே, இதெல்லாம் அப்படி நம்பப்படுகிறது, வரலாற்றில் நிறைய இடங்கள்ல இது உண்மை என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி அவர் தொழுக போகும்போது இந்த சோஃப்ரோனியஸ் என்ன சொல்றாரு, இந்த தேவ ஆலயத்துக்குள்ள வந்து தொழுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு உமர் என்ன சொல்லுகிறார், இல்லை நான் தொழ மாட்டேன், நான் அப்படி தேவ ஆலயத்துக்குள்ள வந்து தொழுது கொண்டால் சுற்றிலும் முற்றுகை போடப்பட்டிருக்கிற இஸ்லாமியர்கள் அதையே ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு இந்த தேவாலயத்தை எல்லாம் இஸ்லாமிய கோவிலாக மாற்றி விடுவார்கள், நான் அப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு வெளியே அந்த இடத்துல அவர் வந்து தொழுகை நடத்தியதாக வரலாற்றில் இவர்கள் சொல்லுவதுண்டு. அதனாலதான் அந்த வெளியே தொழுகை நடத்தின இடத்துல உமர் அவருடைய பெயரிலேயே ஒரு மசூதியை அவர்கள் இப்பொழுது கட்டி வைத்திருக்கிறாங்க. இன்றைக்கும் அந்த மசூதி இருக்கிறது. சரி, அடுத்து ஒரு ஒப்பந்தம் போடப்படுகிறது. அந்த ஒப்பந்தம் இன்றைக்கு வரைக்கும் மிக முக்கியமான ஒரு ஒப்பந்தம். வரலாற்று ஆசிரியர்கள் அதை பாராட்டி கூட எழுதுவதுண்டு. அந்த ஒப்பந்தம் என்ன? அன்றைக்கு இருந்த இந்த இஸ்லாமியர்கள் எருசலேம் மற்றும் உள்ள போய் இவங்களோட சண்டை போட்டு அடக்குமுறை இதையெல்லாம் செய்ய வேண்டாம், ஒப்பந்தம் செய்து கொள்ளுவோம். மிகவும் ஒரு முற்போக்கான ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்துல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரக்கமுள்ள கடவுளின் பெயரால் உமர் அவர்கள் எருசலேம் மக்களுக்கு வழங்கிய பாதுகாப்பு உத்தரவாதம். இந்த மக்களின் சொத்துக்கள், தேவாலயங்கள், சிலுவைகள், நகரின் நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் ஆரோக்கியமானவர்கள் மற்றும் அவர்களின் மதத்திற்கு சொந்தமான அனைத்து சடங்குகளுக்கும் நான் பாதுகாப்பு அளிப்பேன். முஸ்லிம்கள் இந்த கிறிஸ்தவர்களுடைய தேவாலயத்திற்குள் வரமாட்டார்கள், அந்த தேவாலயத்தில் வசிக்க மாட்டார்கள், அவர்களுடைய நிலங்களை வலுக்கட்டாயமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள், வேறு எந்த ஒரு தேவாலயத்தையோ சிலுவைகளையோ வேற எதையும் இவர்கள் சேதப்படுத்த மாட்டார்கள். ஆனால் ஜெருசலேம் மக்கள் மற்ற நகர்களின் மக்களைப் போல வரி செலுத்த வேண்டிய கட்டாயத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இந்த ஒப்பந்தம் அதிலே போடப்பட்டிருக்கிறது. சரிங்களா? 637 இந்த சமயத்திலிருந்து 400 வருஷம் இஸ்லாமியர்கள் எருசலேமை, ஏன் அதை சுற்றி இருந்த பைசாந்திய பேரரசு ஆட்சி செய்த எல்லாவற்றையுமே இவர்கள் ஆக்கிரமித்து அங்கு இவர்கள் வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதிகமான இஸ்லாம் மக்கள், இஸ்லாம் மதம் அங்கு எல்லாரிடத்திலும் பரப்பப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தில் கூட கட்டாயமாக யாரையும் நாங்கள் மதம் மாற்றும்படி செய்ய மாட்டோம் என்கிற வார்த்தையும் இருக்கிறது. இந்த நேரத்தில் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இது உண்மையிலே நல்ல வரவேற்கத்தக்க ஒன்று தான். அதாவது மற்ற மார்க்கத்தினரை கட்டாயமாக எங்க மதத்துக்கு வாங்க அப்படின்னு அழைக்கிறதுல இஸ்லாமியர்கள் அப்படி சொல்லுவது இல்லை. எல்லா நாட்டிலையும் கூட மற்ற மதங்கள் சுதந்திரமாய் வழிபட அனுமதி கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு விஷயத்துல அவங்க இன்னொரு ஒரு சுதந்திரத்தை கொடுக்கணும். என்னன்னா, அதே இஸ்லாம் மதத்துல இருக்கிறவங்க தாங்கள் சுதந்திரமாக மற்ற மதத்திற்கு போவதற்கும் ஒரு சுதந்திரத்தை அளிக்க வேண்டுமா இல்லையா? இப்ப மற்ற மதத்தில் இருக்கிறவங்க சுதந்திரமாக எங்க மதத்திற்கு வரலாம் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் சொல்லும் பொழுது, உங்க மதத்துல இருக்கிறவங்க சுதந்திரமாக மற்ற மதங்களுக்கும் போகலாம் அப்படிங்கிற அனுமதியை மட்டும் ஏன் நீங்கள் தருவதில்லை? இது ஒரு பிற்போக்குத்தனமான எண்ணமாய் தெரிகிறதே. உமர் போன்ற ஒரு முக்கியமான நபர் முற்போக்கு எண்ணம் உள்ளவராய் நடந்து கொண்டார். ஆனா அவங்க மக்கள்ல இருக்கிறவங்க மற்றதுக்கு விருப்பப்பட்டா கிறிஸ்டியனுக்கு போகலாம், விருப்பப்பட்டா நீ யூதனாய் மாறு, விருப்பப்பட்டா நீ இந்துவாய் மாறு அப்படின்னு ஏன் அந்த ஒரு முற்போக்கான எண்ணம் இல்லை? அது சற்று வேதனையை தரக்கூடிய ஒன்றுதான். சரி, விஷயத்துக்கு வருகிறேன். இவர்கள் எருசலேம் மட்டுமல்ல, அதை சுற்றி இருக்கிற எல்லாவற்றையும் பிடித்து கொண்டு விட்டார்கள். எருசலேம்ல இப்ப டூம் ஆஃப் ராக் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப முக்கியமான ஒன்று. அதற்காக தான் இப்ப எல்லா சண்டையுமே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல முதன் முதலாக இஸ்லாமியர்கள் உள்ளே போகும் பொழுது அங்கு வெறும் குப்பை கிடங்கு இருந்ததாக வரலாற்றிலே இவர்கள் பதிவு செய்கிறார்கள். அதிகமான குப்பைகளை கிறிஸ்தவர்கள் அங்கே போட்டு வச்சிருந்தாங்க. ஆகவே அதையெல்லாம் நாங்கள் சுத்தம் செய்து அங்கு ஒரு ஆலயத்தை நாங்கள் எழுப்பி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதைத்தான் நம்ம டூம் ஆஃப் ராக் அப்படின்னு சொல்றோம். அந்த ஆலயத்தை மட்டுமல்ல, அங்கு அநேக இஸ்லாமிய தேவாலயங்கள் கட்டப்படுகிறது. அநேகர் அங்கு இஸ்லாம் மதத்துக்கு மாற்றப்படுகிறார்கள். கிறிஸ்தவர்களும் இருக்கிறாங்க. ஆனா இருவர்களுக்குள்ளாக எந்த பிரச்சனையும் பெருசா சண்டையோ சச்சரவோ இல்லை. முதல் 300-350 ஆண்டுகள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகிறது. அப்புறம் ஏன் பிரச்சனை வந்தது? ஒட்டாமான் துருக்கியர் என்று சொல்லக்கூடிய ஒரு குரூப் அதிலிருந்து எழும்புகிறார்கள். இந்த இஸ்லாம் மதத்தை பின்பற்றக்கூடியவங்க சற்று வித்தியாசமானவர்கள். இவங்களை துருக்கியர்கள் என்று என்ன உதுமை பேரரசு அப்படியெல்லாம் நம்ம சொல்றோம். இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிபி 1000வது ஆண்டிலிருந்து கிறிஸ்தவர்கள் யூதர்களை அடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா என்னைக்கோ 637வது வருஷம் போடப்பட்ட அந்த உமர் ஒப்பந்த கட்டளை அது கொஞ்ச நாள் தான் அது இருக்கு. ஒரு 100 வருஷம் 150 வருஷம் ஆன உடனே அதை யாருமே பின்பற்றல. கடைசியில என்ன ஆகுது? கிறிஸ்தவர்கள் கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. எருசலேமுக்குள்ளாக கிறிஸ்தவர்கள் அந்த யூதர்களும் அடக்குமுறையை அங்க எதிர்கொள்ள நேரிடுகிறது. அங்க பாத்தீங்கன்னா யாரும் தேவாலயத்திற்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. சில தேவாலயங்களை தீக்கிரையாக்கினதுனால பிரச்சனை மிக பூதாகரமாய் மாறுகிறது. அந்த சமயத்துல தான் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மிகப்பெரிய பிளவு ஏற்படுகிறது. கிபி 1095 இருந்து முற்றிலுமாக எருசலேம் நகரம் இஸ்லாமியர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டதை அறிந்த கிறிஸ்தவர்கள் சிலுவை போர் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தி, எருசலேமை நாங்கள் மீட்டே ஆக வேண்டும், எங்களை அவங்க உள்ள விட மாட்டேங்கிறாங்க, எங்கள் தேவாலயத்துக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க, எங்களை அடித்து துன்புறுத்துகிறார்கள், எப்படியாவது அதை நாங்கள் மீட்டெடுக்க வேண்டும் சொல்லி 6 முக்கியமான சிலுவை போர்களை இவர்கள் தொடங்குகிறார்கள். புரிஞ்சுக்கிட்டீங்களா? முதல்ல இஸ்லாம் எருசலேமுக்குள்ள வரும் பொழுது அது ஒரு சமாதானமான ஒரு சூழ்நிலையிலே உள்ள வந்தது. ஒப்பந்தமும் ரொம்ப அருமையா இருக்கிறது. ஆனால் நாளடைவில் அந்த ஒப்பந்தங்கள் மீறப்படுகின்றன, அடக்குமுறை வருகிறது, சிலுவை போருக்கான தேவைகள் வருகிறது. இன்றைக்கும் இந்த சிலுவை போர் அப்படிங்கிறது ஒரு பெரிய கரும்புள்ளியாக கிறிஸ்தவர்கள் மத்தியில இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிலுவை போர்ல வெற்றி கிடைக்கல. ஆரம்பத்துல கொஞ்சம் கொஞ்சமா வெற்றி கிடைச்சது. அது இந்த சிலுவை போர்ல கிறிஸ்தவர்கள் அவங்களை கொல்றதும் அவங்க இவங்களை கொல்றதும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வந்து கொண்டிருந்தன. நான்காவது சிலுவை போர்ல மகா கொடூரம் நடந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிலுவை போர்ல சிறுவர்களை அனுப்பி வைக்கலாம், ஒரு சென்டிமெண்டா சிறுவர்களை பார்த்தா அவங்க விட்டுருவாங்க அப்படின்னு சொன்னா, பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள், 5 வயசுல இருந்து 15 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளை சிலுவை போர்ல அனுப்பி வச்சாங்க. அன்றைக்கு இருந்த கிறிஸ்தவ போப் எல்லாரையுமே கொன்று குவித்தார்கள். பலர் அடிமையாக விற்கப்பட்டார்கள். கடைசி வரைக்கும் எதுவுமே செய்ய முடியல. எருசலேம், அதை சுற்றி இருந்த எல்லா பகுதிகளும், பாலஸ்தீனா எல்லாம் இஸ்லாமியர் வசமாக மாறியது. எது வரைக்கும்? 1922வது வருஷம் வரைக்கும். பல ஆண்டுகள், கிட்டத்தட்ட உமர் அவர்களுடைய ஆட்சியில் இருந்து கடைசி ஒட்டமான் துருக்கி 1922 வரைக்கும் 1000 வருடங்கள் இஸ்லாமியர்கள் அங்கு ஆட்சி செய்து கொண்டிருந்தாங்க. அவர்களுக்கு கீழாக எருசலேம்ல யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அநேக அடக்குமுறைகளை பார்த்து கொண்டிருந்தாங்க. சரி, அடுத்து என்ன நடந்தது? இந்த ஒட்டமான் துருக்கியர் என்று சொல்லக்கூடியவங்க 1922 வரைக்கும் ஆளுகை செய்தார்களே, அப்புறம் என்ன நடந்தது? அவங்க எப்படி தோற்கடிக்கப்பட்டாங்க? இதுல மீண்டும் யூதர்கள் எங்கிருந்து வந்தாங்க? யூதர்கள் வலுக்கட்டாயமாக உள்ள வந்து எப்படி இதுக்குள்ள வர முடிந்தது? அநியாயமாக ஏமாற்றி யூதர்கள் உள்ள வந்தாங்களா, இல்ல வேற ஏதாவது தந்திரமான காரியத்தை செஞ்சு உள்ள வந்துட்டாங்களா? இதையெல்லாம் அடுத்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவினுடைய முக்கியமான கருத்து என்னன்னா, ஃபர்ஸ்ட் இஸ்லாமியர்கள் எப்படி எருசலேமுக்குள் நுழைந்தார்கள், கடைசி வரைக்கும் அவங்க எப்படி இருந்தாங்க, இந்த ஒரு சுருக்கமான வரலாற்றை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். சரி, அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.